ஒரு சில இவங்க மட்டும்தான் ஓக்கியம். ஒருவங்க மட்டும்தான் அந்த ஐடியிலேயே இருக்காங்க. நம்ம யாரையுமே பேசக்கூடாது. பொதுவான என் பிள்ளைங்களுக்கு ஒரு பொதுவான கருத்துக்கள் சொல்லக்கூடாது. ரெண்டாம் தரம் புருஷனை பற்றி, ரெண்டாம் தரம் பொண்டாட்டியை பற்றி, புருஷனை விட்டுட்டு புருஷன் எடுக்கிறவங்கள பற்றி ஐடியில் சொல்லக்கூடாதா? நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்களா அந்த நாட்டில், அந்த ஐடிக்குள்ளேயே? போங்கடா போங்கடி. அருமை பாட்டி, அருமை பாட்டி. பக்தினா என்ன தெரியும் உனக்கு? என்ன அது பக்தி? சொல்லலாமாயா? ஆமாம் வாயா, நிஜமாதான். பெண்கள்னா நான் மட்டும்தான் தப்பு பண்ணியிருப்பேன். அந்த ஐடியில் போய் ஒருத்தர் பேசுகிறாங்க, நான் தான் என்ன என்னையா இருக்குமோ என்னையா இருக்குமோ நான் நினைக்கக்கூடாது. ஆயா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க ஆயா. ஆயா லிப்டிக் அதிகமாக இருக்குது. நாளைக்கு சார் பிள்ளைங்களா நான் கிளம்புறேன். நான் பஸ்ஸுக்கு போகணும். அந்த பயலை வேற கூப்பிடணும். அப்பா விளக்கு மடமடன்னு. பாட்டி தாத்தா பாலே சேட்டு பண்ணி. ஆமாம், ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கெல்லாம் தெரியாது. அதானே சொல்கிறேன்ல, எங்கள் வீட்டுக்காரு இறந்து 20 வருஷமாச்சு. ஆனால் அவரைத்தான் நான் நினைப்பேன், சரிங்களா? நான் கனவுலேயே கூட அவரை நினச்சி கெட்டி பிடிச்சி தூங்கிக்கிட்டு இருப்பேன். ஓகே, அப்படி இருக்கணுமுடி. என்னாடி காசு சம்பாரிச்சு என்னாடி செய்ய போகிறீங்க? போடு போடும் பாட்டி லைவ். ஆமாம் போடுவேன். இது விடிய விடிய சம்பாரிச்சு என்ன செய்ய போகிறீங்க? என்னத்தை காற்று வச்சு கொண்டு போக போகிறீங்க? ஏண்டி அழுக்கு முட்டைங்களா, அழுக்கு முட்டைங்களா, அழுக்கு முட்டைங்களா, இப்படி இருக்கீங்களே. நான் பாட்டுக்கு ஏன் வாழ்ந்த கதையை உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே உள்ளே வந்துட்டா நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீர்களா? எல்லா துறையும் பற்றி தெரியும்ப்பா. நான் அதை சொல்கிறேன்ல, நம்மளை பார்த்தோன்னா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். நான் எல்லா ஃபீல்டை பற்றியும் தெரியும், சொல்லுவேன். எல்லா சினிமா துறையில் கிடைக்காத காசு எதுலேயும் கிடையாது, சரியா? அப்புறம் என்னது ஆர்கெஸ்ட்ரா, இந்த டான்ஸர், அந்த துறையிலலாம் ஒரு டான்ஸருக்கு 5000 ரூபா, சரியா? சும்மா பாவாடை சட்டு போட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னா 3000 ரூபா. அப்புறம் கிளாமர் பண்ணாங்கன்னா 5000. அந்த கிளாமருமே இப்போ செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் பூரா வந்து புல், இங்கேயும் புல், அப்புறம் இப்படி மாட்டி பூரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னைக்கு எதுக்கு போகிற பாப்பா? நான் போய் செக்கப்பு போகணும். செக்கப்பு போயிட்டு அடையாருக்கு போயிட்டு, சென்னைக்கு அடையாருக்கு, அப்புறமேட்டுக்கு வந்து இந்த நாய் உதறுது. அப்படியே அங்கே போயிட்டு அங்கே வந்து சொல்கிறேன். சரிங்களா? டேய் யார் யார்ரா அவ? இது யாரு? போலோ வாங்க வாங்க, ஹிந்திக்காரங்க வந்திருக்காங்க. வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க வாங்க. Thank you thank you அம்மா ஃபாலோவர்ஸ். சிலுக்கு என்ன பண்ணுற? ஸ்ரீ லெமன் சாப்பிட கம்மியாக சாயா, லெமன் கம்மியாக தான் சாப்பிடணும். அதிலே உருளைக்கிழங்கு ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிடணும் நைட்டில். யூகேஎஸ் லேடிஸ் லேடிஸ் சாப்பிட்டாச்சா? சரி சாமி, நான் போயிட்டு வரேன். டைம் ஆகுது, நான் கிளம்பணும். எனக்கு வந்து லைக் போட்டிருக்கீங்க, என் கூட இவ்வளோ நேரமும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் சீரும் சிறப்புமா நல்லபடியாக இருக்கணும். கல்யாணம் முடிக்காத பிள்ளைய வந்து இந்த திருவண்ணாமலை அண்ணாமலை புண்ணியத்தில் எம்பெருமான் அந்த திருப்பதி ஏழுமலையான் என் இஷ்ட தெய்வம் முருகன் எல்லா தெய்வமும் உங்களுக்கு காத்து தலைமாடு காப்பாங்க. சரிங்களா? தெய்வம் வந்து பொய் கிடையாது. கதைன்னு சொன்னால் சொல்லலாம். முருகன்னா ஏன் எனக்கு பிடிக்குன்னு சொன்னால் எல்லாமே தெய்வந்தான். சரி பாய், நான் வந்து 11 மணிக்கு பேசுவோம். என்ன சொல்லுங்களா? சரி சிலுக்கு போயிட்டு வரேன், பிரியா போயிட்டு வரேன், ட்ரீம் போயிட்டு வரேன். எல்லா பேர் நிறையா பேர் தெரியாது. ஸ்ரீ கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மாது லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் நல்லா இருங்கப்பா. போயிட்டு வரேன், பாய். சரி, எல்லாத்துக்கும் டிஸ் கொடுத்துட்டேன். சரிங்களா? மிஸ் you பாட்டி, I miss யூடா செல்லக்குட்டி. கனவுலே வர்றீங்களே எல்லா பேரும். சரிங்களா? நம்ம எல்லாரும் நல்லா ஹாய்மா வாங்க.